சொல்ல சேக்கிழார் சொல்றார், ஓதிலாத உரைக்கும் வருகின்றார். ஓதிலாத குணப்பெரும் குன்றனார், குற்றமில்லாத குணப்பெரும் குன்றாக வாழ்பவர்கள் அவர்கள். குன்றின் மேல் ஏறி நின்றால் எப்படி உலகம் முழுக்க தெரியுதோ அதுபோல இவர்களோடு சேர்ந்தால் நம்முடைய வாழ்க்கை துன்பங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வழி தெரியும் அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, கேடும் ஆக்கமும் கெட்ட திரும்பினார். சோத்துக்கு இல்லாதப்ப கூட போய் வயல்ல அந்த நெல் அரிச்சிட்டு வந்து சோறு போட்டாங்கப்பா. எல்லாம் இருக்கு. எத்தனை பேர் ஈரோட்டுல தொண்டைகளே எல்லாம் பேசுவாங்க, அடியார் பொடியாருமாங்க. அவினாசிலே அப்படித்தான். கோயிலை விட்டு வெளியே வந்தா அடுத்த நாள் அந்த அடியார் வரலன்னா உடம்பு சரியில்லைன்னா ஓ அப்படியான்னு போயிட்டார். போய் யாரும் உட்கார்ந்துட்டு அவங்க நல்லா பதிகம் படிக்கலாம். சாவரப்ப உட்காந்துட்டு பதிகம் ஐயாவுக்கு ரொம்ப இழுத்துட்டு இருக்கான்னு போய் பதிகம் படிப்பாங்க சாவறதுக்கு. இந்த லட்சணத்துல தான் சைவம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா இது ஒரு கொடுமையான சமாச்சாரம் இல்ல. ஓடும் பொண்ணும் ஒக்கவே நோக்குவா. பணம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. என்ன ஒரு குருநாதர், அவர் பேர்ல ஒளியெல்லாம் மின்னும். என்ன அருள் மலையானவர்னு அவருக்கு பேரு. அவர் சீடன் அவ கற்கள் வச்சு தெரியாதனமா ஒரு மோதிரம் போட்டு அவர் முன்னால போயிட்டார். போனதான் கண்ணே மோதிரம் நல்லா இருக்கு கொடுப்பா போட்டு பாக்குறேன்னு வாங்கினாரு. தம்பி உன் கையை விட என் கைக்கு நல்லா இருக்குன்னாரு. கழட்டி கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கல. இவரும் குருநாதர் அவர் கைக்கு நான் கேட்க இவர் விரும்பல. அவரும் நகை கடையெல்லாம் வச்சிருக்காரு, அவரும் சாதாரண ஆள் கிடையாது. அப்புறம் வந்துட்டு அடியன் போன் பண்ணாரு, என்னங்கய்யா நீங்க சொன்ன மாதிரி இந்த மோதிரம் மட்டும் இன்னார் கண்ணுல பட்டதுன்னா புடிங்கிட்டு விட்டுருவான், அவன் கண்ணுல காட்டாதுன்னா இவர் அவர்கிட்ட கூட அதை போட்டுட்டு போய் ஆசீர்வாங்க பாவத்துக்கு ஒரு 5 கிட்டத்தட்ட அந்த மோதிரம் 5 பவுனு, அது இல்லாத அந்த கல்லெல்லாம் சேர்த்துனா நல்ல விலை போகும் போல இருக்கு. எனக்கு அவர் ரேட் சொல்லல, நல்ல விலைங்கய்யா வாங்கிட்டாரு. அவரு இப்ப அதை போட்டுட்டு கெத்து காட்டிட்டுறாரு. ஆனா இங்க என்ன சொல்றாரு, என்ன ஓடும் பொண்ணும் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார், கண்டுக்கவே மாட்டாங்க. ஈர அன்பினர். எப்படிப்பட்ட அன்புடையவர்கள்? நெஞ்சில் ஈரமுடையவர்கள். யார் துன்பம் பட்டாலும் உதவுவாங்க. எவனாவது உதவுறானா? ஒரு இடத்துல நான் போயிருந்தேன் கண்ணு, ஒரு குரு பூஜைக்கு தீட்சை பெற்றவங்களுக்கெல்லாம் கரெக்டா 12:30 மணிக்கு வடபாயசத்தோட அருமையான சாப்பாடு. இங்கதான் திருவண்ணாமலை 7ஆம் ஆண்டு நான் சொன்னல, ஒரு பிச்சைக்கார கிழவி எனக்கு அருள் செய்தான்னு சித்திரமா வைகாசி மாசம் வெயில் அன்னைக்கு அந்த அடியார்கள் காலில் செருப்புல ஒண்ணு இல்லை, இவங்கெல்லாம் அந்த ரோட்டரி காலில் அவ்வளவு அருமையான சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. இந்த ஒளியரசு தேவராஜன் அவங்க குரூப் எல்லாம் இங்க அடியார்கள் குழந்தைங்களை வச்சுட்டு போறாங்க. அடியன்னு இலை போட்டு பரிமாறிட்டு இருந்தேன். சாப்பாடு வேகவே இல்லைம்மா. என்னையா வேகலைன்னா இவங்க இதை விட ரேஷன் அரிசி சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அம்மா.
என்ன இவனெல்லாம் குருநாதர். கோபம் வருதா இல்லையா? இந்த பெரிய புராணத்துல ஈர அன்பினர் யாதும் குறைவிலார். வீரம் என்னால் விளம்பும் தகையதோ. இந்த வீரம் என்னால் சொல்ல, அந்த அடியாருடைய வீரத்தை பத்தி நான் எப்படிப்பா சொல்லுவாங்க, இவ்வளவு சொல்லிட்டாரு. ஆரமும் கண்டிகை ஆடையும் கந்தை, பட்டாடை எல்லாம் கட்டி ஜிகினா வேலை போட்டு ஒரு காவி கட்டி அதுக்கு மேல ஒரு பட்டு துண்டு கட்டி இருப்பானுங்க, கதர் துண்டு கட்ட மாட்டானுங்க. இங்க என்ன பண்ண, ஆடையும் கந்தைனா நூல் துணி, கந்தைனா கிழிஞ்சு போனதெல்லாம் கிடையாது. என்ன கந்தைனா, ஓ கந்தையானாலும் கசக்கி கட்டுனாங்க, ஒரே துணி இருந்தா கூட கசக்கி கட்டுனாங்க. கந்தைனா பிஞ்சு போன துணி கிடையாது. ஆரம் கண்டிகை ருத்ராட்சம் தான் அவனுடைய அணி, தங்கமெல்லாம் போட மாட்டாங்க எவ்வளவு வசதி இருந்தாலும். ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணி அல்லது ஒன்றிலார். ஒரு போய் நான் ஒரு அந்த ஒர்க் ஷாப்ல வேலை செய்யப்ப கூட எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், வரலன்னா கூட வேலை செய்வேன். ஆடுறைய கத்துக் கொடுத்தது இந்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு பெரிய கம்பெனி இருந்து வேலை கொடுக்குது, நான் பிரபஞ்சத்துக்காக வேலை செய்யறேன், எனக்குரிய பணம் வந்துடும். இது நிறைய தடவை நிறைய இடத்துல பேசு. ஏன்னா இந்த உலகம் சிவபெருமானுடையது, நாம் செய்யும் வேலைகள் அனைத்தும் சிவபெருமானுடையவை. ஆக அங்க என்ன அந்த வரி வருது இல்ல, பாரம் ஈசன் பணியளது ஒன்றிலார். நாம் செய்யற எல்லா வேலையும் சிவபெருமானுக்காக செய்யறோம்னு செய்யக்கூடிய தன்மையுடையவர்கள். வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர், எல்லோரும் விரும்பும் வண்ணம் விருப்பமுடைய வேடம் அணிந்தவர்கள். தாண்டவர் பெருமான் தனித்தொண்டர்கள். என்ன நீண்ட தொல் புகழார்த்தம் நிலைமையை ஈண்டு வாழ்த்துகேன் என்னறிந்து ஏத்துகேன். இவங்க பெருமையை வந்து நான் வாழ்த்த முடியும், ஆனா அது என்னன்னு அந்த சிறப்பை சொல்றது இல்ல. ஐயோ, இதை விட சிறப்பு இன்னொரு கடைசியில சொல்லுவாரு, இந்த மாதவர்.